ஸோ வணக்கம் மக்களே. ஒரு நாடையே பதை பதைக்க வைத்த ஒரு செய்தியை நம்ம வந்து கேள்விப்பட்டோம். ஏப்ரல் 22ஆம் தேதி பஹல்காம் என்ற ஒரு அழகிய பள்ளத்தாக்கு, அங்கே வந்து ஒரு பைரன் பள்ளத்தாக்குன்ற ஒரு இடம் இருக்குது. அதாவது ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டுலேருந்து ஒரு 4 தீவிரவாதிகள் ஊடுருவாங்க. வந்து ஒரு பெரிய ஒரு தாக்குதலை நடத்துகிறாங்க. ஸோ அதை நம்ம வந்து கேள்விப்பட்டோம். 15 நாளாக இதுக்கான அதுக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு வந்து திட்டமிடுறாங்க இராணுவம். எப்படின்னு சொன்னால் 26 பேரை வந்து சுட்டு கொன்று இருக்காங்க. சுட்டு கொன்றது தான் இராணுவத்தினால, அந்த இது தீவிரவாதிகளால ஆம்பளைங்களெல்லாம் சுட்டு கொன்று இருக்காங்க. அந்த கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா லேடிஸ்லாம் வந்து விதவியாயிருக்காங்க. ரொம்ப ஒரு கொடிய தாக்குதல்னு சொல்லலாம். நாடே பதைப்பதைப்புக்குள்ளாயிடுச்சு. இதை வந்து நடந்துச்சு. ஒரு 15 நாளாக வந்து நம்மளுடைய இராணுவம் வந்து துல்லியமாக கால்குலேட் பண்ணி இதுக்கு எப்படி நம்ம வந்து பதிலடி கொடுக்கணும்னு திட்டமிடுறாங்க. திட்டமிட்டு அதை வந்து ஆபரேஷன் சிந்தூர் என்ற ஒரு பெயரில் வந்து ஆபரேஷன் சிந்தூர்னு சொன்னால் நம்ம திலகம், அதாவது லேடிஸ்க்கு நம்ம இந்து சென்டிமெண்ட் படி திலகம்ன்றது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கான பேர் தான் ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் வந்து ஒரு 9 நிலைகளை வந்து குறி வச்சு ரொம்ப துல்லியமாக தாக்கியிருக்காங்க. அது இவங்க எப்படி பதிலடி சொன்னாங்கன்னா, நம்ம இராணுவத்தை சேர்ந்த விங் ஒரு கர்னல் 2 லேடிஸை வச்சு, 2 பெண் சிங்கிங்களை வச்சு ஒரு தாக்குதலை துல்லியமாக கரெக்டாக ஃபென்டாஸ்டிக்காக, அதாவது இந்திய நாடே பெருமைப்படக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு துல்லியமான தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அடுத்தடுத்து நிகழ்வுகளில் வந்து நம்ம பார்த்துட்டே இருக்கலாம், நம்ம சொல்லிகிட்டே இருப்போம். ஏன்னா நம்மளும் வந்து 15 நாளாக இவங்க எப்படி திட்டமிடுறாங்க இது, ஏன்னா இது வந்து இப்போ அப்பாவி மக்களை கொன்று குவிச்சிருக்கிறாங்க. இதுக்கு சரியான பதிலடி, அதாவது திரும்பி பார்க்க முடியாத அளவுக்கு நம்ம இராணுவம் வந்து பதிலடி தரணும். அதை வந்து நம்ம இன்ச் பை இன்ச்சா சொல்லணுன்றதுக்காக தான் நம்ம காத்துட்டு இருந்தோம். நம்ம வந்து கரெக்டாக துல்லியமாக இவங்க எப்படி நம்ம இந்திய இராணுவம் துல்லியமாக அந்த நிலைகளெல்லாம் 9 நிலைகளை வந்து துல்லியமாக தாக்குனாங்களோ அதே அந்த அப்டேட்டை நம்மளும் துல்லியமாக தரணுன்றதுக்காக தான் இவ்வளோ நாள் காத்துன்னு இருந்தோம். அதுக்கு வந்து ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் வந்து நம்ம இராணுவமும் இராணுவ அதிகாரிகளும் இராணுவ அமைச்சரும் உள்துறை அமைச்சரும் பிரதமரும் திட்டமிட்டு இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க. பாகிஸ்தான் வந்து நிலை குலைஞ்சு போயிருக்குது. அடுத்தடுத்து இன்றைக்கு காலையில கூட வந்து பதிலடி தந்திருக்காங்க. அதனுடைய அப்டேட் வந்து நாளையிலிருந்து நம்ம RUDHRAN 2.0 சேனல்ல தருவோம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கு என்ன என்ன இந்த ஆபரேஷன் சிந்தூரை பத்தி விழாவாரியா சொல்லுவோம். குறிப்பா அந்த 2 பெண் அதிகாரிகள் பத்தி, அந்த 2 பெண் சிங்கங்களை பத்தி நம்ம வந்து விழாவாரியா சொல்லுவோம், பெயரோட சொல்லுவோம். ஸோ ஒரு ராயல் சல்யூட் நம்ம இந்தியன் இராணுவத்துக்கு. மேற்கொண்டு பேசலாம். நள்ளிரவு 1:10க்கு இந்த ஆப்ரேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. அதாவது 9 இடத்த வந்து குறி வச்சு தாக்குறாங்க. அதாவது எப்படின்னு சொன்னா இராணுவத்தையும் பொதுமக்களையும் எந்த இடையூறும் பண்ணாம இந்த ஆப்ரேஷனை வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 நிமிஷத்துல வந்து முடிச்சிட்டாங்க. நல்லதே சொல்லுவோம். இது வந்து ஜெய் ஹிந்துன்னு சொல்லலாம். இது வந்து வீர முழக்கம் இடலாம். ஸோ சொல்லுங்க, கிளியரா சொல்லுங்க, காத்துட்டு இருங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன். நன்றி.